தொகுதி மறுவரையறையால் பாதிக்கப்படக்கூடிய ஏழு மாநிலங்களின் சட்டப்பேரவைகளிலும் நியாயமான முறையில் மறுவரையறை செய்யக்கோரி தீர்மானம் நிறைவேற்ற சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டுள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் இந்தியாவில் மக்களவை தொகுதிகளை மறுசீரமைப்பு செய்தால் தமிழகம் உள்ளிட்ட தென் மாநிலங்கள் மட்டுமல்லாது பஞ்சாப், மேற்கு வங்கம் போன்ற மக்கள் தொகையை கட்டுப்படுத்திய முன்னேறிய மாநிலங்களும் பாதிக்கப்படும் சூழல் உருவாகியுள்ளது. இந்த நிலையில் சென்னையில் தென் மாநிலங்களின் முதல்வர்கள், அரசியல் தலைவர்கள் பங்கேற்ற கூட்டு நடவடிக்கை குழு கூட்டம் முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதல்வர் பகவந்த் மான், கர்நாடக துணை முதல்வர் D K Shivakumar, T R S கட்சியின் கே டி ராமாராவ், ஒடிசா முன்னாள் அமைச்சர் சஞ்சய் குமார் தாஸ் பர்மா, சிரோமணி அகாலிதள தலைவர் பல்விந்தர் சிங் பந்தர், கேரள மாநில காங்கிரஸ் தலைவர் கே சுதாகரன், இந்திய கம்யூனிஸ்ட் கேரள செயலாளர் பினோய் விஸ்வம் உள்ளிட்ட இருபது கட்சிகளின் பிரதிநிதிகள் பங்கேற்றனர். அவர்கள் அனைவரையும் ஸ்டாலின் சால்வை அளித்து வரவேற்றார். பின்னர் அவர்களுக்கு தமிழகத்தின் பாரம்பரிய பொருட்கள் அடங்கிய பரிசு தொகுப்பையும் ஸ்டாலின் வழங்கி கௌரவித்தார். கூட்டு நடவடிக்கை குழு கூட்டத்தை தொடங்கி வைத்து பேசிய ஸ்டாலின், தொகுதி மறுவரையறையை தாங்கள் எதிர்க்கவில்லை என்றும் அது நியாயமான முறையில் வளர்ந்த மாநிலங்களை பாதிக்கக்கூடிய வகையில் இருக்கக்கூடாது என்றுதான் கோரிக்கை வைப்பதாகவும் கூறினார். இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றுவதோடு நின்று விடாமல் தொடர் நடவடிக்கை எடுத்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்த குழுவாக அமைக்கப்பட வேண்டும். எந்த சூழ்நிலையிலும் தற்போதுள்ள பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்றார்.
சொந்த நாட்டில் நாமே அரசியல் அதிகாரம் இழந்த குடிமக்களாக மாறும் அபாயம் ஏற்படும். ஜனநாயக பிரதிநிதித்துவத்தை வலுப்படுத்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் நாம் எதிர் நாம் எதிர்க்கவில்லை. ஆனால் அந்த நடவடிக்கையானது நியாயமான அரசியல் பிரதிநிதித்துவத்தை பாதிக்கக்கூடாது என்றுதான் சொல்கிறோம். இந்த போராட்டம் மறுசீரமைப்புக்கு எதிரானதல்ல. இந்த போராட்டம் நியாயமான தொகுதி மறுசீரமைப்பு வலியுறுத்துகிறது என்பதை அனைவரும் ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். எந்த சூழலிலும் நமது பிரதிநிதித்துவம் குறையக்கூடாது, குறைய விடக்கூடாது என்ற உறுதியோடு போராடுவோம்.
அனைத்து மாநிலங்களின் பிரதிநிதிகள் பேசிய பின்னர் தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தென் மாநிலங்கள் பாதிக்கப்படாமல் இருப்பதை உறுதி செய்ய ஏதுவாக்க அது குறித்து ஏழு மாநிலங்களின் சட்டசபைகளில் தீர்மானம் நிறைவேற்றுவது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் இந்த குழுவின் அடுத்த கூட்டத்தை தெலங்கானா தலைநகர் ஹைதராபாத்தில் நடத்துவது என்றும் முடிவு செய்யப்பட்டது. இதுகுறித்து பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய திமுக நாடாளுமன்ற குழு தலைவர் கனிமொழி, பாதிக்கப்படக்கூடிய மாநிலங்கள் ஒன்று கூடி இது போன்ற ஒரு முயற்சியை மேற்கொண்டிருப்பதாக கூறினார். மேலும் வெளிப்படையான முறையில் தொகுதி மறுவரையறை செய்வதை மத்திய அரசு உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
Nobody should be punished for good administration. I'm sure you agree for, with that. Nobody can be punished for, uh, you know, better uh, health, um, uh, you know, numbers, better education, better statistics when it comes to, you know, taking care of its population, uh, better education. So uh, states like Tamil Nadu, Kerala, Karnataka, Punjab cannot be punished because we've controlled population. That is what we're saying. Yeah.